அனைத்து நண்பர்களுக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு நம்ம வீட்டில் ஆணி திருமஞ்சனம் சிறப்பு அபிஷேகம் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஆடல் வல்லானுடைய அபிஷேகம் அப்படிங்கிறது பார்க்கறதுக்கு கண்கோடி வேணும். இந்த ஆணி திருமஞ்சனம் அப்படிங்கிறது நடராஜருக்கு மிக முக்கியமான அபிஷேகங்களில் ஒன்று. எம்பெருமான் நடராஜமூர்த்திக்கு 6 அபிஷேகங்கள் செய்வாங்க இல்லையா? அதுல மிகவும் முக்கியமானது அப்படின்னா இந்த ஆணி திருமஞ்சனம் தான். இந்த ஆணி திருமஞ்சனம் ஏன் இவ்வளவு சிறப்பு மிக்கதா வழிபாடு செய்றோம் அப்படிங்கிறத பார்க்கலாமா? அனைத்து சிவனடியார்களுக்கும் மிகவும் முக்கியமான மாதங்கள்ல ஒண்ணுதான் ஆனி மாதம். இந்த மாதத்துல சிவபெருமானுடைய நடராஜர் ரூபத்திற்கு நடத்தப்படும் அபிஷேகம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். 2 நட்சத்திரங்கள்ல உத்திரம் நட்சத்திரம் சூரியனுக்குரியதாகவும், சூரிய பகவான் மிதுன ராசியில் சஞ்சரிக்கும் மாதமான ஆனி மாதம் உத்தராயண காலத்தின் கடைசி மாதமாகும். இந்த ஆனி திருமஞ்சன விழா அப்படிங்கிறது முதன் முதல்ல பதஞ்சலி முனிவரால தோற்றுவிக்கப்பட்டது. சிதம்பரத்துல 10 நாட்கள் நடைபெறும் இந்த விழாவுல 9ஆம் நாள் திருவிழாவின் போது திருத்தேர்ல பஞ்சமூர்த்திகளோட மூலவர் நடராஜர் தேரில் எழுந்தருளி 4 மாட வீதிகளிலும் உலா வரும் அதிசயம் இங்க மட்டும்தான் நடக்கும். எந்த கோவிலுமே இல்லாத சிறப்பம்சமாக மூலவரே பக்தர்களை பார்க்கறதுக்காக எழுந்தருளும் ஓர் அற்புதமான காட்சி. இந்த திருமஞ்சனத்தை பார்க்கறதுக்காக சித்தர்களும் தேவர்களும் முனிவர்களும் கூட வருவதா ஐதீகம். ஆதியும் அந்தமும் இல்லாமல் உலக உயிர்கள் அனைத்திற்கும் தலைவனாக விளங்கக்கூடியவர் நம் சிவபெருமான். சிவபெருமானினுடைய 64 மூர்த்தி வடிவங்களில் நடராஜர் மிகவும் முக்கியமானவராவார். அபிஷேக பிரியரான சிவபெருமானின் மற்ற வடிவங்களுக்கு தினந்தோறும் அபிஷேகம் நடத்தப்படும். சிவபெருமானுடைய லிங்க திருமேனி காய்ந்த நிலையில எப்பவுமே இருக்கக்கூடாது. அப்படி இருக்கிறது மிகப்பெரிய பாவம் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. அதனாலதான் நம்ம வீடுகள்ல வழிபாடு செய்யும் பொழுது கூட ஒண்ணு ஜலத்துக்குள்ள நம்ம வைப்போம், அப்படி இல்லைன்னா ஜலம் சொட்டுற மாதிரி வைக்கலாம். அதுவும் முடியாது அப்படின்னா திருநீறு வச்சு இறைவனை அலங்காரம் பண்ணி வழிபாடு செய்யலாம். அதாவது அவருடைய உச்சின் தலையில லிங்கத்துக்கு மேல திருநீறு வச்சு நாம வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். ஆனா ஆடல் அரசரான நடராஜருக்கு சித்திரை திருவோணம், ஆனி உத்திரம், ஆவணி வளர்ப்பிறை சதுர்த்தசி, புரட்டாசி வளர்ப்பிறை சதுர்த்தசி, மார்கழி திருவாதிரை, மாசி வளர்ப்பிறை சதுர்த்தசி அப்படின்னு 6 அபிஷேகம் மட்டுமே இவர் ஒரு ஆண்டுக்கு ஏத்துக்கிறார். ஒரு ஆண்டுக்கு 6 முறை மட்டுமே இவருக்கு அபிஷேகம் செய்யப்படுது. இந்த 6 மகா அபிஷேகங்கள்ல மார்கழி திருவாதிரையும் ஆனி உத்திரமும் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது.
மார்கழி திருவாதிரையில நடக்கிற மகா அபிஷேகத்தை ஆருத்ரா தரிசனம் அப்படின்னும், ஆனி உத்திரத்தன்னைக்கு நடைபெறுகின்ற அபிஷேகத்தை ஆனி திருமஞ்சனம் அப்படின்னு ரொம்ப சிறப்பா வழிபாடு செய்யறாங்க. இந்த 2 நாட்கள்ல மட்டும்தான் சிதம்பரம் நடராஜருக்கு அதிகாலை நேரத்துல அபிஷேகம் செய்யப்படுது. மற்ற நாட்கள்ல மாலை நேரத்துல அபிஷேகம் செய்வாங்க. சிவபெருமானுடைய பஞ்ச சபைகள்ல பொற்சபை என்றும் கனக சபை என்றும் போற்றப்படுவது, பஞ்சபூத தலங்களில் ஆகாய தலமாக போற்றப்படுவதுமான தில்லை சிதம்பரம் நடராஜர் ஆலயத்தில் இவை பெரும் விழாவாக கொண்டாடப்படுகிறது. ஆனி திருமஞ்சனம் 10 நாட்கள் வெகு விமரிசையாக நடத்தப்படுவது வழக்கம். நடராஜ பெருமானின் ஆடும் ஆனந்த தாண்டவம் படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் அப்படின்னு 5 தொழில்களையும் உள்ளடக்கியது. மிகப்பெரிய பிரபஞ்ச தத்துவத்தை தனக்குள் அடக்கியிருக்கும் ரூபமே நடராஜ ரூபம். நடராஜ பெருமானின் வலது கையில் உள்ள உடுக்கை படைத்தலையும், உயர்த்திய வலது கரமானது காத்தல் தொழிலையும், இடது கரம் அழித்தல் தொழிலையும், ஊன்றிய பாதம் மறைத்தலையும், மற்றொரு தூக்கிய நிலையிலுள்ள கால் அருளலையும் குறிப்பதாக கூறப்படுகிறது. திருமஞ்சனம் அப்படின்னா மகா அபிஷேகம் அப்படிங்கிறது பொருள். திருமஞ்சனம் என்பது தெய்வத்தை நீராட்டி குளிர்விக்கும் நிகழ்வு. தேவர்களுடைய சந்தியா காலமாக விளங்கும் ஆனி மாதம் இறை வழிபாட்டிற்கு உகந்த மாதமாகும். பொதுவாக அக்னி நட்சத்திரம் அப்படிங்கிறது வைகாசியில முடிஞ்சாலும் ஆனியில் கோடை வெப்பம் மிகுந்து காணப்படுவதால் இந்த வெப்ப அலையின் தாக்கத்திலிருந்து சிவபெருமானை குளிர்விப்பதற்காக ஆனி திருமஞ்சன விழா கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. பால், தயிர், சந்தனம், நெய், பஞ்சாமிர்தம், பன்னீர், இளநீர் இப்படின்னு 16 வகை குளிர்ந்த பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்யப்படுது. நடராஜரை சுத்தி இருக்கிற சக்கரம் போன்ற பகுதி நெருப்பு வளையங்களாகவும் பைரவ வடிவங்களாகவும் சொல்லப்படுது. அக்னி சரூபமான நடராஜருடைய மனதை குளிர்விப்பதாகவும் உலக நன்மைக்காக பூமி குளிர மழை பெய்து உயிர்கள் செழிக்க வேண்டும் என்பதற்காகவே ஆனி மாதத்தில் மகா அபிஷேகம் நடத்தப்படுகிறது. நடராஜ பெருமானுக்கு செய்யப்படும் இந்த ஆனி திருமஞ்சன தரிசனத்தை நாம பார்க்கறதால பெண்கள் தீர்க்க சுமங்கலியாகவும் கன்னியருக்கு நல்ல இடத்தில் திருமணம் அமைவதாகவும் நம்பப்படுகிறது. செல்வ வளம் பெருகும், ஆயுள் கூடும், கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும், ஆண்களுக்கு மனதில் தைரியமும் உடல் பலமும் கிட்டும் என்பது நம்பிக்கை. இத்தனை சிறப்பு மிக்க இந்த ஆனி திருமஞ்சன திருவிழாவை நாம கோவில்கள்ல போயும் தரிசிக்கலாம். அப்படி இல்லை கோவிலுக்கு போக முடியாத சூழ்நிலை அப்படின்னாலும் நம்ம வீடுகள்ல இருக்கிற சிவஸ்வரூபங்களுக்கு நாம அபிஷேக வழிபாடு செஞ்சு ஆராதனை செஞ்சு நாம வழிபாடு செய்யலாம். பெரும்பாலானோர் வீடுகள்ல நடராஜர் மூர்த்தியோட ஸ்வரூபம் அந்த விக்கிரகம் வந்து இருக்கும். அவருக்கு வந்து அன்னைக்கு அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செய்யலாம். சிவலிங்க ஸ்வரூபம் இருக்கு, நடராஜர் இல்ல, சிவஸ்வரூபம் அதாவது லிங்க ஸ்வரூபத்துல இருக்காரு அப்படின்னாலும் அன்னைக்கு சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செய்யலாம். நிறைய அபிஷேகம் செய்ய முடியாது அப்படின்னா கூட குறைந்தபட்சம் ஒரு பால், தயிர், சந்தனம் இப்படி நம்ம வந்து அபிஷேகம் செய்யலாம். இல்லை அதுவுமே முடியாது அப்படிங்கிறவங்க கூட சுத்தமான தண்ணீர் வச்சு கூட இறைவனுக்கு அபிஷேகம் செய்யலாம். எப்படி வேணாலும் நம்மளுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி இறைவனை அன்னைக்கு ஆராதனை செய்யலாம். இன்றைய தினம் சிவபெருமானின் அருள் பரிபூரணமா கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. வீடுகள்ல நாம வச்சு வழிபாடு செய்கின்ற நடராஜமூர்த்தி அப்படிங்கிறவரை எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிறிய அளவில் இருக்கணும். அதே போல ஆக்ரோஷமான ரூபம் இல்லாம சிரிச்ச முகத்தோட இருக்கிற நடராஜரை பார்த்து வாங்கிக்கோங்க. ஏன்னா நடராஜருடைய தாண்டவத்துல ஆனந்த தாண்டவமும் இருக்கு, ருத்ர தாண்டவமும் இருக்கு. அதை வந்து நம்ம பார்த்து வாங்கிக்கணும். அதே போல நடராஜருடைய சிலையை நம்ம வீட்டுல வைக்கிறதா இருந்தா கண்டிப்பா தரையில வைக்கக்கூடாது. வெறுமனே தரையில வந்து சிவபெருமானுடைய உருவத்தை வைக்கக்கூடாது. ஏதாவது ஒரு மேஜை மேலேயோ அல்லது ஒரு மாடம் போல அமைச்சோ நாம வந்து அவரை பிரதிஷ்டை செஞ்சு வழிபாடும் செய்யலாம். பொதுவாகவே நடராஜர் அப்படிங்கிறவர் கலைகளுக்கு அதிபதி. கலைகள் அனைத்திற்கும் அவர்தான் வந்து குருவா இருக்கிறவர். அவரை வழிபாடு செய்யறதால குழந்தைகளோட கல்வி ஞானம், கலை ஞானம் இது எல்லாமே அதிகரிக்கும்னு சொல்லுவாங்க. நம்முடைய வாழ்க்கை தத்துவத்தையும் இந்த பிரபஞ்ச தத்துவத்தையும் உள்ளடக்கியவர் தான் நடராஜமூர்த்தி. அதனால அவரை வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது மிகச்சிறந்த ஒரு செயல். சிவபெருமானை வழிபாடு செய்யறது தான் உன்னதமான செயல் அப்படின்றது உண்மை. ஒரு வருடத்துல 6 மகா அபிஷேகத்தை நாம கரெக்டா நடராஜருக்கு அபிஷேகம் செஞ்சு வீட்டுல பிரதிஷ்டை செஞ்சு வழிபாடு செய்யறோம் அப்படின்னா நாம உண்மையிலே பெரும் பாக்கியம் அடைஞ்சவங்களா தான் இருப்போம். அந்த அளவுக்கு ஒரு அளவில்லாத ஆனந்தத்தை அள்ளி தரக்கூடியவர் நடராஜ பெருமான். பொதுவாகவே நடராஜர் வழிபாடு செய்யறவங்களை நீங்க பாருங்க, எப்பவுமே சுறுசுறுப்பா இருக்கிற மாதிரி இருப்பாங்க. அவங்க தன்னை வந்து ஒரு கலைகள்லையோ அல்லது அவங்களுக்கு பிடிச்ச துறை சார்ந்த விஷயத்திலேயோ அதிகமா ஈடுபடுத்தி கொள்வாங்க. அது வந்து அவங்களுக்கு இயற்கையாவே வந்துரும். ஏன்னா நடராஜருடைய அருள் அப்படிங்கிறது அப்பேற்பட்டது. இன்னைக்கு நம்ம வீட்லேயும் ஆணி திருமஞ்சனம் அப்படிங்கிறது என்னால் முடிஞ்ச வரைக்கும் சிவபெருமானுக்கு கொஞ்சம் சிறப்பாகவே வழிபாடு செஞ்சிருந்தேன். இன்னைக்கு சிவபெருமானுக்கு பல்வேறு அபிஷேகங்கள் செஞ்சிருந்தேன். பால், தயிர், சந்தனம், பன்னீர், விபூதி அபிஷேகம், அதுக்கப்புறம் வந்து ஸ்வர்ணாபிஷேகமும் செஞ்சிருந்தேன். ஸ்வர்ணாபிஷேகம் வீட்டில் எப்படி செய்யறது அப்படின்னா, நம்ம வீடுகளில் இருக்கிற ஸ்வர்ணம், அதாவது தங்க நகைகளை கொண்டு இறைவனுக்கு சாற்றி அதில் வந்து கலச நீரோ அல்லது புனித நீரோ அப்படி எதுவுமே இல்லை அப்படின்னா பன்னீர் வச்சு அபிஷேகம் செஞ்சு நம்ம வழிபாடு செய்யறது தான் ஸ்வர்ணாபிஷேகம். அதையும் வந்து இன்னைக்கு செஞ்சிருந்தேன். நடராஜர் சிவகாமி தாயாரோடு சிவலிங்கத்திற்கும் அபிஷேகம் செஞ்சிருந்தேன். இன்னைக்கு வந்து லிங்க திருமேனிக்கும் சேர்த்து தான் அபிஷேகம் செஞ்சிருந்தேன். எனக்கு என்னவோ இந்த விபூதி அபிஷேகம் செய்யும் போது மட்டும் ஒரு மாதிரி பரவசமா இருக்கும். காரணம் என்னன்னு தெரியாது. மற்ற அபிஷேகங்கள் செய்யும் பொழுது சாதாரணமா தெரியும். ஆனா இந்த விபூதி அபிஷேகத்தின் பொழுது மட்டும் அந்த சிவலிங்கம் வந்து எனக்கு அப்படியே அவ்வளோ ஒரு சூப்பரா இருக்கும் பார்க்கறதுக்கு. கொஞ்ச நேரம் அந்த அபிஷேகத்தை பார்த்துட்டு இருப்பேன். அவ்வளோ வந்து கண்ணிமைக்காம பார்க்கக்கூடிய அழகான தோற்றத்தை இந்த விபூதி அபிஷேகம் எனக்கு கொடுக்கும். என்னோட வீட்டில் இருக்கிற இந்த சிவலிங்கம் எங்கே வாங்குனீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இது வந்து எனக்கு கிஃப்டாக வந்தது தான். இவர் வந்து என்னோட நெய்பர் வந்து காசி யாத்திரை போகும்போது அவங்க வாங்கிட்டு வந்து கொடுத்த சிவலிங்கம் ரொம்ப அழகா நேர்த்தியா வந்து இருந்துச்சு. நடராஜரும் சிவகாமி அம்மனும் வந்து போரூர் விளக்கு கடையில வாங்கினது. இவங்க வந்து ரொம்ப அழகா செஞ்சு கொடுத்துருந்தாங்க. பின்னாடி அந்த நெருப்பு வளையம், திருவாச்சி, அது எல்லாமே ரொம்ப சூப்பராக வந்து செஞ்சு கொடுத்துருந்தாங்க. இதுவுமே வந்து போரூர் விளக்கு கடை தான். அவங்களுடைய வெப்சைட் வந்து நிறையவே இருக்கு. நீங்கள் வந்து பார்த்து வாங்கிக்கோங்க. நான் வந்து வீட்டில் ருத்ராட்ச மாலை வந்து சிவபெருமானுக்கு போட்டு வச்சுருப்பேன். நிறைய பேர் வந்து கேட்டிருக்கீங்க, இது எத்தனை எண்ணிக்கை அப்படின்னு சொல்லிட்டு. எங்கிட்ட இருக்கிறது 108 ருத்ராட்ச மாலை. 108 தடவை சிவநாமம் சொல்றதுக்காகவே நான் வந்து வாங்கினது. ஒரு ருத்ராட்ச மாலை வந்து நான் வாங்கிட்டு வந்திருந்தேன். நான் வாங்கினது தெரியாமலேயே என்னோட ஹஸ்பண்ட் வந்து அன்னைக்கே வந்து இன்னொரு ருத்ராட்ச மாலையும் வாங்கிட்டு வந்திருந்தாரு. அதனால ஒரு ருத்ராட்ச மாலை வந்து நடராஜருக்கும், ஒன்று வந்து நான் மந்திரம் சொல்றதுக்காகவும் நான் பயன்படுத்திட்டு இருக்கிறேன். பெரும்பாலும் நாம இந்த மாதிரி சிவ பூஜையெல்லாம் செய்கிறோம் அப்படின்னா இந்த மகா சிவராத்திரி, பிரதோஷம், அதுக்கப்புறம் நடராஜருக்கு நடக்கக்கூடிய அபிஷேகம், இதெல்லாம் நம்ம செய்யும் பொழுது 108 முறை நம்ம சிவாய நம அப்படிங்கிற நாமத்தை சொல்றதுக்கு இந்த ருத்ராட்ச மாலை அப்படிங்கிறது ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இது வந்து 5 முக ருத்ராட்சம் தான். பெரும்பாலும் நம்ம பயன்படுத்தக்கூடிய ருத்ராட்சம் அப்படிங்கிறது 5 முகமாக இருக்கணும். மற்ற ருத்ராட்சங்களுக்கு விதிமுறைகள் அப்படின்னு நிறைய இருக்கு. அதனால வீடுகளில் நம்ம பயன்படுத்துறோம் அப்படின்னா 5 முகம் இருக்கலாம். ருத்ராட்சம் அணியணும் அப்படின்னாலும் நம்ம வந்து தாராளமாக அணிஞ்சுக்கலாம். அதுல நிறைய விஷயம் இருக்கு. அசைவம் சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதா இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கு. அசைவம் சாப்பிட்டாலுமே கூட நீங்க ருத்ராட்சம் போட போட நாளடைவில் வந்து அதை விட்டுடுவீங்க, தன்னால விட்டுருவீங்க. அது வந்து அப்படி ஒரு பலன் இருக்கு அந்த ருத்ராட்சத்துக்கு. அதனால நீங்க போட்டு தான் பாருங்க. உங்களுக்கு அதீத பிரியம் சிவபெருமானுடைய தீவிர பக்தன்னா சிவபெருமான்னா எனக்கு அவ்வளோ பிடிக்கும், ருத்ராட்சம் நான் போட்டே ஆகணும், ஆனா நாங்க வந்து அசைவம் சாப்பிட்றோமே என்ன பண்றது அப்படின்னு கேட்குறவங்க தாராளமா போடுங்க. அந்த ருத்ராட்சத்துடைய பலனை நீங்க கண்டிப்பா அனுபவிப்பீங்க. ஏன்னா ருத்ராட்சம் அப்படிங்கிறது நமக்கு ஒரு பேராற்றலை தரக்கூடியது. ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து அந்த ருத்ராட்சத்துல இருக்கு. அதனால அணியலாம். அசைவம் சாப்பிடும்போது தவிர்க்கிறது நல்லது. இருந்தாலும் போடுவோம் அப்படின்னா கண்டிப்பா அந்த ருத்ராட்சத்துடைய வலிமையால நாளடைவுல நீங்களே உங்களை மாத்திக்கிற வாய்ப்பும் கிடைக்கும். ஏன்னா இது வந்து எனக்கு ஒருத்தர் சொன்னது. அவங்க வந்து நான்வெஜ் நல்லா சாப்பிடுவாங்க தான். அவங்க வந்து ருத்ராட்சம் சிவபெருமான்னா ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. ருத்ராட்சம் வந்து அணியணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசை. அது வந்து கோவில்ல குருக்கள் கிட்ட கேட்டப்ப நீங்க போடுங்க, தாராளமா போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்களாமா. அவங்களும் வந்து ருத்ராட்சம் 5 முக ருத்ராட்சம் இருக்கு இல்லையா, அதை வந்து கண்டத்துல கண்ட ருத்ராட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து கழுத்துக்கு கிட்ட வந்து அதை போட்டுக்கலாம். அதை வந்து போட்டிருந்தாங்க. கொஞ்ச நாள் ஒரு இயர்ஸ் வந்து கடக்க கடக்க அவங்க வந்து அந்த நான்வெஜ் ஆசையே இல்லாம அவங்க வந்து மாறிட்டாங்க. அது வந்து அவங்க நேரடியாகவே வந்து அதை பார்த்துருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு ருத்ராட்சம் அப்படிங்கிறது நம்மளை வழிநடத்தக்கூடியது, நம்முடைய எண்ணங்களை மாற்றக்கூடியது. ரொம்ப அருமையான ஒரு விஷயம் இது. ருத்ராட்சம் அணியணும் அப்படின்னா தாராளமாக அணியுங்க, தவறு கிடையாது. இந்த அசைவம் சாப்பிடும்போது மட்டும் தவிர்த்துக்கிறது நல்லது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனாலும் ஒரு சிலர் வந்து இந்த ருத்ராட்சம் அசைவம் சாப்பிடும்போதும் போட்டிருக்கிறது நான் பார்த்துருக்கேன். ஸோ அது எப்படின்னு எனக்கு தெரியல, டீட்டெயிலாக தெரியல. தெரிஞ்சவங்க வந்து எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் ருத்ராட்சத்தை பற்றி. ஏன்னா இது வந்து எனக்குமே ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. யார் என்ன சொன்னாலும் அது ஏற்றுக்க முடியதாகவும் இருக்குது, ஏற்றுக்க முடியாததாகவும் இருக்குது. ஸோ உங்களுக்கு ருத்ராட்சத்தை பற்றி தெரிஞ்ச விஷயங்களை ஷேர் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா ருத்ராட்சம் போடணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசையும் கூட. ஆனால் என்னோட வீட்டில் அசைவம் அப்படிங்கிறது சமைக்கிறது உண்டு. நான் பெரும்பாலும் அசைவம் சாப்பிட மாட்டேன். பெருசாக அசைவத்தில் வந்து இன்ட்ரெஸ்ட் கிடையாது. இருந்தாலும் வீட்டில் இருக்கிறவங்க நான்வெஜ் சாப்பிடுவாங்க. சரி பார்ப்போம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து 4 பஞ்சமுக ருத்ராட்சம் வந்து அந்த கண்ட ருத்ராட்சம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து அபிஷேகத்தில் வந்து வச்சிருக்கிறேன். சிவபெருமானுடைய அபிஷேகத்திலே நான் வச்சிருக்கேன். குழந்தைங்களுக்கு வந்து கட்டி விடணும், அப்புறம் அவருக்குமே வந்து போட்டு விடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வச்சிருக்கேன். ஸோ இது வந்து நானுமே போடணும் அப்படின்னு சொல்லி ஆசையோட தான் அபிஷேகத்து கூடவே சேர்த்து வச்சிருக்கேன். ஏன்னா இப்போ பெரும்பாலும் சிவபெருமானுடைய அபிஷேகத்தில் பயன்படுத்தக்கூடிய அந்த ருத்ராட்சத்தை நாம் அணியிறது அப்படிங்கிறது அதீத பலனை தரக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்காக நான் வச்சிருக்கேன். ஆனால் ருத்ராட்ச பற்றி தெரிஞ்சவங்க மறக்காம எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்க.
ஃபைனலாக நடராஜமூர்த்திக்கு அபிஷேகம் நிறைவடைஞ்சது. ஃபைனலாக வந்து ஸ்வர்ண அபிஷேகமும் செஞ்சுருந்தேன். ஸ்வர்ண அபிஷேகம் செய்யும் பொழுது அந்த வெட்டி வேர் அந்த மாதிரி கொஞ்சம் வாசனை திரவியங்களாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வெட்டி வேர் வந்து பயன்படுத்தியிருக்கேன். அதுக்கப்புறம் பன்னீர் வச்சு நான் அபிஷேகம் செஞ்சுருக்கேன். பொதுவாக ஸ்வர்ணாபிஷேகம் செய்யும் பொழுது சுத்தமான ஜலம் வச்சு கூட அபிஷேகம் செய்யலாம், கலச நீர் வச்சு அபிஷேகம் செய்யலாம். உங்ககிட்ட வந்து கங்கை தீர்த்தம் அப்படி போல புனிதமான தீர்த்தங்கள் இருக்குது அப்படின்னாலும் அதை வச்சுமே நாம் அபிஷேகம் செய்யலாம். என்கிட்ட அது எதுவுமே இல்லை அப்படிங்கிறதால பன்னீர் வச்சு நான் அபிஷேகம் செஞ்சு முடிச்சிருக்கேன். ஸோ நடராஜருடைய அபிஷேகம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக முடிஞ்சது. இன்னைக்கு நடராஜமூர்த்தி, அதுக்கப்புறம் சிவகாமி அம்பாள், சிவலிங்க ஸ்வரூபம் இவங்க எல்லாருக்குமே அழகாக அபிஷேகம் செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் வந்து வராகி அம்மனுக்கும் அபிஷேகம் செஞ்சு வழிபாடு முடிச்சிருந்தேன். வராகி அம்மன் வழிபாடு வந்து தனியாகவே கொடுக்குறேன். அம்பாளுக்கும் சேர்த்து இன்னைக்கு வஸ்திரம் சாத்தி அலங்காரம் பண்ணி வழிபாட்டுக்கு வச்சுட்டேன். மீனாட்சி அம்மன் சாரீ டிராப்பிங் வந்து கேட்டிருக்கீங்க. நான் அது தனி வீடியோவாக கொடுக்குறேன். வீடியோ வந்து ரொம்ப லாங்காக வர்றதால என்னால் இதில் வந்து ஜாயின் பண்ண முடியல. அம்பாளுக்கு இன்னைக்கு வஸ்திரம் சாத்தியிருக்கேன். ரெண்டு பேருக்குமே ஒரே மாதிரி வஸ்திரம் தான் சாத்தியிருக்கேன். நடராஜருக்கும் வஸ்திரம் சாத்தி அலங்காரம் வந்து செஞ்சுருக்கேன். இன்னைக்கு நம்ம வீட்டில் ஆருத்ரா தரிசனம் நான் இங்கேயே பார்த்துட்டேன். கோவிலுக்கு போக முடியாத சூழ்நிலை, அதனால நான் வீட்டிலேயே வந்து பூஜை முடிச்சுட்டேன். நடராஜருடைய இந்த திருமேனியை பார்க்கறதுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. இந்த அலங்காரமும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இன்னைக்கு நிவேதனமாக பால் பாயாசம் வந்து செஞ்சிருந்தேன். வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் வச்சு தீப தூப ஆராதனை காட்டி சிவபெருமானுக்கு சிவபெருமானுடைய சிவபுராணமும் நடராஜர் 10 பாடலையும் வந்து இன்னைக்கு பாடியிருந்தேன். அதுக்கப்புறம் அம்பாளுடைய லலிதா சகஸ்ரநாமம் பாடியிருந்தேன். அதே போல் வராகி அம்மனுடைய மந்திரங்கள் 12 திருநாமங்கள் அதை வந்து நான் சொல்லியிருந்தேன். ஸோ எப்போவுமே நம்ம பூஜை பண்ணுறதுடைய பலன் அப்படிங்கிறது நாம் உச்சரிக்கிற மந்திரங்களில் இருக்குது. பொதுவாக சிவபெருமானுடைய பூஜையில் நான் எப்போவுமே சிவபுராணம் வந்து பாடுவேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் இந்த நடராஜர் 10 அப்படிங்கிறது ரீசன்ட் டேஸில் ரொம்ப அடிக்ட் ஆகிட்டேன். அதை வந்து கேட்கும் போதே எனக்கு என்னையும் மீறி ஒரு சந்தோஷம் இருக்கும். ஒரு சில நேரத்தில் அழுக கூட வரும். அந்த அளவுக்கு அந்த நடராஜர் 10 வந்து ரொம்ப அழகாக பாடியிருப்பார். இன்னைக்கு தீபாராதனையோட பஞ்ச தீப ஆராதனையும் செஞ்சிருந்தேன். இந்த பஞ்ச தீபம் ஏற்றுற இந்த தீபம் வந்து எங்கே வாங்குனீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் ஆல்ரெடி கொடுத்துருக்கேன், லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். இந்த வீடியோக்கு கீழேயும் நான் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஃப்ளிப்கார்ட்டில் தான் வாங்கினது. ப்ரைஸும் வந்து ரீசனபிளாக இருக்குது. குவாலிட்டியும் வந்து ஒர்த்து தான், நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது, தைரியமாக வாங்கிக்கலாம். நானும் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் தான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இந்த பஞ்சதீப ஆராதனையில் தெய்வங்களை பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகு.
அப்படியே ஒரு கோவில் மாதிரி இருந்துச்சு இன்னைக்கு எனக்கு. ஒரு கோவிலுக்கு போயிட்டு இன்னைக்கு தினம் கோவிலுக்கு போயிட்டு சிவபெருமானையும் நடராஜரையும் தாயாரையும் வராகி அம்மனையும் பார்த்துருந்தா நம்ம எவ்வளோ பூரிப்படைஞ்சிருப்போமோ அந்த ஒரு சந்தோஷம் என்னுடைய வீட்டில் நான் இந்த பூஜையை செய்யறதால எனக்கு கிடைச்சிருந்துச்சு.
என்னுடைய.
இன்னைக்கு நம்ம வந்து நடராஜருடைய அலங்காரம், அதுக்கப்புறம் சிவகாமி அம்மன், சிவலிங்கம், அதுக்கப்புறம் வராகி தாயாருடைய அலங்காரம், இது எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நான் கேட்ட மாதிரி ருத்ராட்சத்துடைய டீட்டெயிலும் வந்து எனக்கு கொடுங்க. ருத்ராட்சம் போடலாமா அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் சொல்லுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you so much. Bye.